ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவு அற்புதமான ஒரு பதிவு. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ரம். அதுவும் இப்போதான் ஐயா அதிசாரமாக வந்து கடகத்தில் வந்து உட்கார்ந்தார். உடனே வக்ரம் அடைகிறார். உடனே 18/10 தான் வந்தார். 11/11/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் இந்த குரு பகவான் கடகராசியில வக்ரம் அடைகிறார். அதே இடத்துல புனர்பூசம் நாலாம் பாதம், நாலாம் பாதத்திலே வந்து அப்படியே உச்சமடைஞ்சு உட்காந்து இப்போ அங்கேயே வந்து வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட 26 நாட்கள். அதுக்கப்புறம் அப்படியே வக்ரகதியிலேயே வந்து மிதுன ராசிக்கு போகிறார். குரு பகவான் அப்படிங்கும்போதே தனக்காரகன், புத்திரக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், சுப கிரகம். இந்த சுப கிரகம் வக்ரமடைகிறார் அப்படிங்கும்போதே சில ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு ஒரு பாடங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஆனாலும் எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலுமே பார்வை அப்படிங்கிறது மாறாது. இந்த பார்வை அப்படிங்கும்போதே ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஏழாம் பார்வையாக மகர ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியையும் பார்வையிடுகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வக்ரம் அப்படின்னா என்ன? அதிசாரம் அப்படிங்கிறது வேகமாக முன்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ரம் அப்படிங்கிறது அப்போ பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பு. அப்படின்னா இதில் என்னன்னா ஒரு மாயமான ஒரு தோற்றம் தான் வக்ரம்ங்கிறது. இந்த வக்ரம் வந்து சூரிய பகவானோட நிலையை பொறுத்து தான் இந்த கிரகங்களுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ இந்த குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு எப்போ சூரிய பகவான் வராரோ அப்போ தான் இந்த குருவுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், கிட்டத்தட்ட 11/11/2025 விருச்சிக ராசிக்கு வர காலகட்டம் தான் அவர். அப்போ விருச்சிக ராசியிலேருந்து எண்ணி வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி ஒன்பதாம் இடம். அதே சமயம் இங்கேருந்து எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாம் இடம். 5, 6, 7, 8 அந்த வகையில் வரும்போது ஒன்பதாம் இடம் வர வரைக்கும் வக்ரம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைவார், முழு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்.
இதுக்கு ஒரு சாதாரணமாக சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பஸ்ஸில் நம்ம போயிட்டே இருக்கோம். பஸ்ஸு செம ஸ்பீடு, நல்ல ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கு. அதுவும் ஹைவேஸ் நல்லா போயிட்டுருக்கு. பின்னாடியே ஒரு பஸ் வேகமாக வந்து நம்மளை ஒட்டி வருது. ரெண்டு பஸ்ஸும் ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பஸ் இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் லைட்டாக பாருங்கள், நம்ம பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு, ரெண்டும் அதுதான். ஆனால் நமக்கு ஒரு லைட்டாக ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் அப்படியே பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், இது முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே மாயை தான், ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு. இதுதாங்க எக்ஸாம்பிள். அதோட மாற்றம் பயணங்களில் எதுவுமே இல்லை, அந்த நட்சத்திர சாரத்திலேயே தான் இருக்கு, நட்சத்திர சாரத்திலேயே வரப்போறாரு, அவ்வளோதான், எல்லாமே அதே தான். ஆனால் இந்த வக்கரம்ங்கிறது ஒரு மாயை, பின்னோக்கி போகக்கூடிய ஒரு மாயை, அந்த மாதிரி. அப்போ பலன்கள் மாறாது. வக்கரம் அப்படிங்கும்போதே சில பலன்கள் மாறும். ஏன்னா ஒரு இடத்துல ஆட்சி உச்சம் அப்படிங்கும்போது அது ஒரு பலன், வக்ரம் அது ஒரு பலன், வக்ர நிவர்த்தி அது ஒரு பலன். சாதாரணமாக ஒரு பயிற்சி, இப்போ குரு வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வந்தார், அது ஒரு பலன். ஆனால் அதே மிதுன ராசிலேருந்து அதிசாரமாக கடகராசிக்கு வந்தது, அது ஒரு பலன். இந்த கடகராசியிலேயே வக்கரம் அடைகிறது அது ஒரு பலன். அந்த கடகராசிலேருந்து வக்கரம் அடைந்து மிதுன ராசிக்கு வர்றது அது ஒரு பலன். அதே மிதுன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறது ஒரு பலன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இது இந்த வக்கரம், அதிசாரம், இந்த மாதிரி வர கிரகங்களுக்கு தான் உண்டு. அந்த வகையில் இந்த குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து இப்ப வக்கரகதியில சஞ்சாரம் பண்ண போறார். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய வியூஸ் நிறைய பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. 10 நிமிஷம் அப்படின்னாலும் இந்த 10 நிமிஷமும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு இதில் வந்து ஒரு விஷயம் கிடைக்கும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த விஷயம் அதுக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் எல்லாமே கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விஷயம் தெரியும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் அதிசார வக்ரம். அதிசாரமாக கடகராசிக்கு வந்துட்டார்.
இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு அஷ்டமாதிபதி லாபாதிபதி, அஷ்டமாதிபதி லாபாதிபதி, லாபத்தை கொடுக்குறவரும் இவர் தான். இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் கடுமையாக நேரம் காலம் தவறாமல் உழைச்சிங்க, நிறைய உழைச்சிங்கன்னா அதுக்குண்டான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்து அப்பப்போ அந்தந்த இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாபம் வரும். அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல அதிசாரமாக வந்து வக்ரம் அடைகிறார். அப்போ வக்ரமடைந்த கிரகம் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, என்ன கொடுத்தாரோ அதை இப்போ கொடுக்காது, என்ன கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோ அதை கொடுப்பார். அப்போ வக்கரமடைந்த குருவை நம்ம சரி பண்ணினோம் அப்படின்னாலே, வழிபாடு பண்ணினோம்னாலே நல்லது நடக்கும். சரி, இப்போ இந்த மூன்றாம் இடத்துக்கு அதிசாரமாக வந்ததுலேருந்தே ஏகப்பட்ட குழப்பங்கள் கொஞ்சம் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனாலும் ஏகப்பட்ட தடைகள், தாமதங்கள் இந்த மூன்றாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஒன்றும் புரியலை. பார்வை பலம் தான் உங்களுக்கு இருக்கே தவிர ஸ்தான பலம் இல்லை. பெருசாக ஒரு முன்னேற்றம் இல்லை உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எதுலேயுமே பரவாயில்லைங்கிற சுச்சுவேஷன். அதாவது நம்ம இந்த லைஃப்பை வந்து அப்படியே லீட் பண்ணிட்டு போகணும், சர்வை பண்ணிட்டு போகணுங்கிறதுக்கு தான் போயிட்டே இருக்கே தவிர ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த இடத்துல வக்கரம் அடையிறது பரவாயில்லை. மூன்றாம் இடத்துல வக்கரம் அடையிறது பரவாயில்லை. ஏன்னா இந்த ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க சுக்கிர பகவான் அதிபதி, சுக்கிரனுக்கு பகை கிரகம் குரு பகவான். அப்போ இந்த பகை கிரகம் வக்கரமடைகிறது ரொம்ப விசேஷம். அப்போ இப்போ முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமாகும், உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். வக்ரகதியில் இருந்தாலும் சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாரி இந்த ஆன்மீக பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். அதனாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அரசியல்வாதிகள் அவங்களுக்குலாம் அந்த ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்களோ அந்த கட்சி உங்களுக்கு ஒரு அங்கீகாரமான ஒரு பதவியை கொடுக்கும். அதிலே ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதுமாதிரி ரிஷபராசியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கலைத்துறையில் இருப்பீங்க. கலைத்துறை என்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக முயற்சிகள் சாதகமாக கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதெல்லாம் நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கணும். இப்போ ஜோசியம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு அதை அப்படியே விட்டுட்டு போகிறது தப்பு. அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி பாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. கலத்திரஸ்தானத்தை பார்க்கணும், வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப முழு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதேமாதிரி நண்பர்கள், இந்த தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் எல்லாருமே ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே ஒருத்தன் அடிபட்டு கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு இருக்காங்கும்போது அப்போது அவங்களுக்கு வந்து உறவினர்களோ நண்பர்களோ இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களோ கொஞ்சம் ஆதரவாக பேசுகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும் அப்படின்னாலும் இப்போ அதை கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. சாதாரணமாக ஏதாவது ஒரு நிச்சயதார்த்தத்தோடு நிறுத்திட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. சரியா? அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. உங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக ஏழாம் பறவை உங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அப்போ உங்களோட தந்தையார் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த தந்தை வழி உறவினர்கள், அதாவது பெரியப்பா பையன், பெரியப்பா பொண்ணு, பெரியம்மா பையன், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஒவ்வொரு விஷயத்துலையும். அதேமாதிரி இந்த மூத்த உடன்பிறப்புகள் இருக்காங்க, உங்கள் அண்ணன்கள், அவங்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு இப்போ இந்த காலமறிந்து உதவி செய்கிறதுங்கிறத இப்போ செய்வாங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர். ஏற்கனவே லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். என்ன 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஜீவனத்தில் குழப்பத்தை கொடுத்தா கூட ஒரு தெளிவை கொடுத்துன்னு இருக்கார். ஏன்னா அவர் 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் ரொம்ப விசேஷங்கிறத ராகு உங்களுக்கு நிரூபிச்சுன்னு இருக்கார். இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ர நிவர்த்தி ஆகிற போது உங்களுக்கு ஒரு சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வருவார். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு வந்து ஒரு பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு லாபங்கள் ஓரளவுக்கு வரும். அதான் சொன்னேன் முன்னாடியே, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக குரு பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் போட்டு வாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரொம்ப விசேஷம். அதேமாதிரி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகை குருணிகஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். பிரகஸ்பதி குரு ரெண்டு பேருமே ஒன்று தான். அதை சொல்கிறது ரொம்ப விசேஷம். தினந்தோறும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு 3 தடவை சொல்லுங்கள் போகிறோம். சரியா? இந்த குரு பகவான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் உங்களது சகாயஸ்தானத்தில் வக்கரமடைந்தாலும் சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.